குரூப்- 2, குரூப்- 2 ஏ முதன்மை தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. சென்னை: குரூப்- 2 மற்றும் குரூப்- 2 ஏ முதன்மை தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தை டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி செயலாளர் எஸ். கோபாலசுந்தரராஜ் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: டிஎன்பிஎஸ்சியின் 2024ஆம் ஆண்டுக்கான திருத்தியமைக்கப்பட்ட தேர்வுகால அட்டவணை கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அப்போது தேர்வர்களின் நலன் கருதி ஒருங்கிணைந்த குரூப்- 2 மற்றும் குரூப்- 2 ஏ தேர்வுக்கு தனித்தனியே முதன்மை தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக குரூப்- 2 மற்றும் குரூப்- 2 ஏ முதன்மை தேர்வுக்கான புதிய பாடத்திட்டம் பின்வரும் இணையதளங்களில். இவ்வாறு டிஎன்பிஎஸ்சி செயலாளர் கூறியுள்ளார். புதிய பாடத்திட்டத்தின்படி குரூப்- 2 முதன்மை தேர்வில் ஏற்கனவே உள்ள பாடத்திட்டத்துடன் புதியதாக தமிழ் கலாசாரம், பண்பாடு, தொல்லியல் துறை ஆய்வுகள், திருக்குறள், சங்க இலக்கியம், தமிழகத்தில் நடந்த விடுதலைப் போராட்டங்கள், இசை, நடனம், நாடகம், நாட்டுப்புற கலை தொடர்பான பாடங்களும் இடம்பெற்றுள்ளன. விரிவான விடை: இதேபோல் குரூப்- 2 ஏ முதன்மை தேர்வு பாடத்திட்டத்தில் தமிழக நவீன வரலாறு, தமிழ் கலாசாரம், பண்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், சங்க இலக்கியம், தமிழக விடுதலைப் போராட்டங்கள், நுண்ணறிவு திறன், ரீசனிங் உள்ளிட்டவை தொடர்பான பாடங்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த வகையில் குரூப்- 2 முதன்மை தேர்வு விரிவாக விடையளிக்கும் வகையில் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் குரூப்- 2 ஏ முதன்மை தேர்வானது கொள்குறி வகையில் அப்ஜெக்டிவ் டைப் அமைந்திருக்கும். இதன்படி பாடத்திட்டங்களை படித்து தேர்வுகளுக்கு தயாராகும்படி டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.